ஹாய், ஹலோ, வணக்கம். நிலா பிரகாஷ் நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போறது நிலா பிரகாஷின் ஒரு வழி தணத்தல் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் கிருத்திகா. அத்தியாயம் 13. கதிரோன் கோபமாக அவளை பார்க்க மின்தூக்கியின் கதவுகள் மூடிக்கொள்ளும் இடைவேளையில் அவளது நடையின் பின்னழகை ரசிக்கும் மனதை கட்டுப்படுத்த நொடிக்கு 5 முறை தன்னை தானே வசைவு வார்த்தைகளில் சபித்து கொண்டு நின்றிருந்தான் கதிரோன். மின்தூக்கி கீழ்த்தளத்தில் நிற்க அங்கிருந்து வெளியேறி தனது காரில் மீண்டும் தனது ஹோட்டல் அறைக்கு வந்திருந்தான். அவளை பற்றி சட்டென்று அவனால் வினீத்திடம் விசாரிக்க இயலவில்லை. ஆனால் தன்னுடைய அமெரிக்க பயணம் இந்த ஒரு வாரத்தில் முடிந்து போவதில்லை என்று மட்டும் அவன் முடிவெடுத்திருந்தான். அதை நிச்சயம் மாதக்கணக்கில் அவன் மாற்றியே ஆக வேண்டும். ஒரு மாதம் விடுமுறையில் இருப்பதாகத்தான் அவன் தனது அலுவலகங்களை ஓரளவு உதவியாளர்களிடம் ஒதுக்கி கொடுத்துவிட்டு வந்திருந்தான். இப்பொழுது 2 மாதங்கள் ஆனாலும் இவன் தன் நண்பனை ஏமாற்றி என்ன செய்ய போகிறாள் என்பதை பார்க்க வேண்டும். அவன் சிந்தனையில் உறக்கம் பிடிக்காது படுத்திருக்க இரவு வெகு நேரம் ஆகியிருந்தும் ரஞ்சினியிடமிருந்து அழைப்பு வந்தது. ஹலோ கதிர், நீ 2 நாளா நம்ம வீட்டுக்கு போகலையாமே? மேடு கிட்ட விசாரிச்ச? கதிரோன் படுக்கையில் கிடந்தவன் தனது தாயின் கேள்வியில் எரிச்சலுற்றவனாக பேசினான். அம்மா, நாளைக்கு தான் நான் மேன்ஹட்டன் போகணும், போறேன். சரி, நம்ம சன் ஜுவல்லரி CEO உன்னை மீட் பண்ணணும், அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தாரு. ஸ்டெவனி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். உன்னோட ஷெட்யூலில் கொஞ்சம் டைம் அலாட் பண்ணிரு. அவர் சொல்லி அலைபேசியை அணைக்க மறுநாள் காலை நியூயார்க் நகரில் உள்ள மேன்ஹட்டன் பகுதியில் அமைந்துள்ள அலுவலகத்திற்கு சென்றான் கதிரோன். அங்கிருந்து வினீத்தினுடைய பெற்றோர் வீட்டு அருகிலேயே அவர்களுக்கு ஒரு பங்களா இருந்தது. வினீத் அன்று வழக்கத்தை விடவும் மிகுந்த சந்தோஷத்துடன் காணப்பட்ட வினீத்தை கதிரோன் வித்தியாசமாக பார்த்தான். Thanks மச்சான், நீ கூட அந்த பொண்ணோட பிஸ்னஸ் ப்ரப்போசலை அப்போஸ் பண்ணிடுவியோன்னு பயம் இருந்துச்சு. எனக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் தாண்டி இதெல்லாம் லாபகரமாக வரும்னு மீதி 3 பேருமே சந்தேகப்பட்டாங்களேன்னு உறுதலாக இருந்துச்சு. ஆனால் நீ எப்படி ஒத்துக்கிட்ட என்றபடி தனது சீட்டில் அமர்ந்தவன் எதிரே அமர்ந்த கதிரோனை நோக்கினான். கதிரோன் கண்களில் தனது நண்பனின் அளப்பரிய ஆர்வம் வேறு அர்த்தத்தை கற்பித்தது. முகிலினி தான் நினைத்ததை நடத்திவிட்டால் கதிரோனின் மனம் அவளை நினைத்து மேலும் பொறுமியது. அறிவும் அழகும் வாய்ந்த ஒருத்தி எப்பொழுதுமே ஈர்ப்புக்கு பெயர் போனவள். அதுவும் முகிலினி கனிவு என்ற மாயப்போர்வை வைத்து மயக்குபவள். இன்னும் முழுசா இந்த விஷயத்துல இறங்கல வேணும், அந்த பொண்ணு பத்தின டீட்டெயில்ஸ் வேணும் கதிரோன் சொல்ல வினீத் கதிரோன் வருவதற்கு முன்பாகவே அதை முன்னேற்பாடாக வைத்திருந்தவன் அவனிடம் நீட்டினான். முகிலினி பற்றிய குறிப்புகள் முழுவதும் இருந்தது. அவள் பிறந்து வளர்ந்த இடம், அவளுடைய தொழில், தற்போதைய தொழில் சார்ந்த திட்டம் என அனைத்தும் இருக்க அவன் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருந்தான். ஜப்பானில் முகிலினின் தொழில் பங்குதாரராக இருந்த இளைஞன் யாசுகி புகைப்படம் இருந்தது. அந்த இளைஞனுடன் அவள் இருந்த புகைப்படங்கள் இருக்க வினீத்தை நோக்கி கேட்டான் கதிரோன். இவன் யாரு? இவ லவ்வரா?
இது என்ன சம்பந்தம் இல்லாத கேள்வி என வினித்துக்கு தோன்றினாலும் அவன் கதிரோன் அளந்த பார்வையில் கேட்டான். ஏண்டா கூட நின்னா லவ்வராடா? வினித்தின் மனதில் இருந்த எரிச்சல் அவனது குரலிலும் கலந்தே இருந்தது. இந்த பொண்ணோட லவ்வருங்கிறது எல்லாம் ரூமர்ஸ்டா. அந்த கம்பெனியோட ஷேர் மட்டும் அவன் ஃபுல்லாக வாங்கிட்டான். அந்த பொண்ணு அமெரிக்கா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த ஷேரை வித்துட்டு இங்கே வந்து டோர் ஸ்டெப் டு ஹெவன் தொடங்கி சக்ஸஸ் பண்ணிருச்சு. இந்த ப்ரொபோசலுக்கு எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் என்று கேள்வி கேட்டு வேறு சில தொழில் சார்ந்த விஷயங்களை பேச இருவரும் சில மணித்துளிகள் பேசிவிட்டு கிளம்பினர். அன்றுதான் கதிரோன் தன்னுடைய வீட்டுக்கு வந்திருந்தான். ரஞ்சனி ஹவுஸ் கீப்பிங்குக்கு ஸ்டீவனிடம் முன்னரே அறிவித்திருக்க அவனுக்கு ஏற்றாற்போல் திரைச்சீலைகள் வரை மாற்றப்பட்டிருந்தது. வாழ்க்கையில் சிறு சிறு விடயங்களில் மனதுக்கு பிடித்த விடயங்களை பார்த்து பார்த்து செய்யும் அன்னை திருமணத்திற்கு ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுகிறார்? அவன் எரிச்சலாகி உறங்க சென்றான். 2 நாட்கள் கழித்து முகிலினியுடன் அவர்களுக்கு தொழில் சார்ந்த பேச்சுவார்த்தை ஏற்பாடாகி இருந்தது. இந்த 2 நாட்களும் கதிரோனுக்கு மனதுக்குள் பலவிதமான கேள்விகள் முளைத்து கொண்டே இருந்தது. அன்று அந்த மின்தூக்கில் அவள் அப்படி என்ன சொல்லியிருந்தாள்? எனக்கு அன்பான ஒருவரையும் என்னால் பாதுகாக்க முடியாது என்று ஏன் சொன்னாள்? அவளையும் என் அன்புக்குரியவள் என்று எடுத்துக்கொண்டு சொன்னாளா? இல்லை நிலவனை பற்றி சொன்னாளா? கேள்விகள் பல அவள் சென்ற பின் அவனுள் எழுந்து கொண்டேதான் இருந்தது. 2 நாட்கள் கழித்து மேன்ஹட்டனில் அவர்களுடன் உரையாட நேரம் ஒதுக்கியிருந்த சமயம் சரியாக அவர்கள் குறித்த மணிக்கே அவர்களின் அலுவலகம் வந்தாள் முகிலினி. இம்முறை அவளது ஆடை வெகுவாக மாறியிருந்தது. ஒரு அழகான டைட் ஷர்ட், ஒரு ஜீன் என மிக நவீனமான அமெரிக்க வாழ் பெண்ணாக அவள் வந்து அமர வினித் மிடறு விழுங்குவது கதிரோனுக்கு தெரிந்தது. அழகிதான். 30 வயதில் அதே இளமையுடன் தன்னை மிக அழகாக மிளிர வைத்து கவருகிறாள். கதிரோனின் பார்வையில் காதல் கர்வம் கலந்து கசடாகியிருந்தது. அழகிய மலர்களுக்கு பார்வைகள் பரிச்சயம்தான் என்பது போல் அலட்சியமாக அமர்ந்தாள் முகிலினி. இவளுக்கு திமிரும் இவள் அழகை போல் கூடிக்கொண்டேதான் இருக்கிறது மனதுக்குள் கருவி கொண்டான் கதிரோன். வினித் பேச்சை தொடங்க இயலாது அமர்ந்திருக்க கதிரோனே கேட்டான். உங்க ப்ரொபோசல் பார்த்தேன், வெரி இம்ப்ரெசிவ். கதிரோன் பார்வைகள் அவள் மேல் படர்ந்தது. வினித் அதை ஆமோதித்தவனாக பேசினான். எஸ், அதுவும் இவ்வளவு சின்ன வயசுல. முகிலினி ஒரு புன்னகையுடன் வினீத்தை நோக்கி அவன் புகழ்ச்சியை ஏற்றுக்கொள்ள கதிரோனின் பார்வை அவள் மீது பாய்ந்து பாய்ந்து மீண்டது. அவளது நளினங்களை 2 நாட்கள் முன்பு ரசித்ததும் முதல் முறை அவளது நயனங்களில் விழுந்து மீளாதிருப்பதும் பெரும் அவஸ்தை. அதுவும் அவள் பார்வைகள் தரும் போதை. ஆனால் போதை அழிவுக்கானது. அவன் மனது சொல்ல அவன் பார்வைகள் இடம் மாறியது. பார்வை குறுகுறுப்பில் முகிலினி கதிரோன் பக்கம் நோக்க கதிரோன் அந்த கோப்பில் முகம் புதைத்தவனாக கேட்டான். உங்க சர்வீஸ்ல 2 இயர்ஸ் கேப் இருக்கே, அதுக்கப்புறம் 2 இயர்ஸ்ல டோக்கியோ ரெஸ்டாரண்ட், 1 இயர்ல டோர் ஸ்டெப் டு ஹெவன், எல்லாம் யாசுகி முதலீடு போல. கதிரோனின் குரல் யாசுகி என்ற பெயரில் மிக குரூரமான நக்கலில் ஒலித்தது.
வினித்துக்கே அது அதிகப்படியாக இருக்க முகிலினியோ அதை ஒரு மென்மையான புன்னகையில் எதிர்கொண்டாள். அந்த ரெஸ்டாரண்ட்ல 50% இன்வெஸ்ட்மெண்ட் என்னோடது. That's my life long saving and that service gap மிகப்பெரிய இழப்புகளை தாண்டி மேலே வர அனுபவத்தை கற்றுக்கிட்டு இருந்தேன். அவள் சொல்ல நிலவனின் இறப்பையா சொல்கிறாள். அவன் பார்வை பரிதவிப்பை அவள் காணாதிருக்க அந்த கோப்பு உதவியது. உங்க கேர் ஹோம்ஸ் போர்ட்லாண்டில் இருக்குது இல்லையா? இம்முறை வினித் கேட்க முகிலினி ஆம் என்பதாக தலையசைத்தாள். நாங்கள் அதை பார்த்துட்டு தான் முடிவெடுக்க முடியும். கதிரோன் அவள் இன்னும் அவன் தயவில்தான் இருப்பதாக சொல்லாமல் சொன்னான். கண்டிப்பா, you are most welcome அவள் சொல்ல, இது எந்தெந்த சிட்டியில நீங்க ரீஓபன் பண்ண நினைச்சிருக்கீங்க? கதிரோனின் கேள்வி இம்முறை தொழில்முறை கேள்வியாக இருக்க முகிலினி தனது திட்டத்தை விவரித்தாள். அமெரிக்காவின் மிக முக்கிய நகரங்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு door to step heaven home தொடங்குவதாகவும், அது கொஞ்சம் நகரத்துக்கு அப்பாற்பட்டு சுற்றிலும் நல்ல இடவசதி உள்ள இடங்களாக தேர்ந்தெடுத்து இருப்பதாகவும் அவள் தனது மடிக்கணினியில் தகவல்களை காட்டினாள். ஒவ்வொரு இடங்களாக காண்பித்து ஒரு கிளை அமைவதற்கான மொத்த செலவு உட்பட அனைத்தையும் பேச கதிரோன் அமைதியாக அதை கேட்டுக்கொண்டான். வினித் தன்னுடைய பங்குக்கு மருத்துவ உபகரணங்கள் எவையெல்லாம் தேவைப்படும் என்பதையும் அதை பெறுவதற்கும் வாங்குவதற்கும் அமெரிக்காவில் தாங்கள் கொடுக்க இருக்கும் வரி உட்பட அனைத்து தகவல்களையும் பேசி ஆராய ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக நீடித்தது அந்த சந்திப்பு. அதன்பின் வினித் கதிரோன் இருவரும் தங்கள் நிறுவன ஊழியர்களிடம் இதை பற்றி தெரியப்படுத்தினர். முகிலினி தனது ப்ராஜெக்டை மேற்கொள்ளும் ஊழியர்களுடன் ஒரு சிறிய அறிமுக படலத்துக்கு பின் தான் கிளம்புவதாக அறிவித்து முகிலினி வெளியேறினாள். வினித் அலுவலக ஊழியர்களிடம் பேசிக்கொண்டு இருக்க கதிரோன் முகிலினியை தொடர்ந்து வெளிநடந்தான். அவனுடன் வீண்வம்பு வழக்கு வேண்டாமென முகிலினி நடக்க கதிரோனின் கேள்வி அவனை நிறுத்தியது. சந்தோஷ், யாசுகி, வினித் இவங்க லிஸ்ட்ல என்ன மட்டும் ஏன் விட்டுட்டேன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவனுங்க அளவுக்கு பணமும் இருக்கு. இல்ல நீ தேடுற வேற எதுவானாலும் அட்லீஸ்ட் நீ என்கிட்ட கேட்டிருக்கலாம். எதுக்கு பத்தினி வேஷம்? முகிலினியின் கண்ணங்கள் மெலிதாக சிவந்தது. ஆனாலும் அவளது சினத்தை மென் நகையில் அடக்கியவள், Mister Kathiron, we can talk anything except my personal. அவள் தன்னுடைய கார்டை அவனிடம் கொடுத்துவிட்டு வெளிநடந்தாள். அப்போது முகிலினியிடம் பேச வெளிவந்த வினித் முகிலினி கதிரோன் பேசிக்கொண்டு நிற்பதைக் கண்டு அவர்களை நோக்கி வர கதிரோன் அவ்விடத்தை விட்டு நகர்ந்தான். முகிலினி வினீத்தை கண்டதும் புன்னகைக்க வினித் அவளிடம் தனக்கும் வெளியே ஒரு சிறு நடைபயணம் தேவையாக இருப்பதாக அவளுடன் இணைந்து நடந்தான். இருவரும் அந்த வானலாவிய கட்டிடத்தை விட்டு வெளிவந்தனர். வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் சுற்றி நவீன மனிதர்கள் நிமிடங்களை காசாக்கி காசாக்கி களைத்த பின் சிறிதே சிறிது வாழ்க்கையை ருசிக்க அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தார்கள். முகில், உங்க ட்ரீம் பிளான் சக்சஸ் ஆன மொமெண்ட் எப்படி இருக்கு? வினித் கேட்க முகிலினி புன்னகை மாறாது பேசினாள். இந்த ப்ரொபோசல் ஃபைனலைஸ் ஆகாதுன்னு தோணுது எனக்கு என்றாள் முகிலினி. அதை கேட்டதும் பதறிய வினித், ஏன் முகில் அப்படி நினைக்கிறீங்க? நீங்க ஃபர்ஸ்ட் என் கேர் ஹோம் பார்த்ததுக்கு அப்புறம்தான் ஃபைனலைஸ் ஆகும். அது வரைக்கும் it is just a plan Mugilini சொல்ல, அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, கதிர் எல்லா தொழிலையும் கொஞ்சம் ஆழமா யோசிப்பான், அவ்வளவுதான். நிச்சயம் உங்க ஹோம்ஸை பார்த்துட்டு அவ இன்னும் நிறைய இனோவேட்டிவ் ஐடியா சொல்லுவான் என்று அவளிடம் ஆறுதல் குரலில் பேசினான் வினித். முகிலினி கதிரோனை நினைத்து பார்த்தாள். அவனுக்கு தேவைப்பட்டதெல்லாம் அவளுடைய கனவுகளை புதைக்க ஒரு அற்ப காரணம். அதை தேடித்தான் அவன் தன்னுடைய கேர் ஹோமுக்கு வருகிறான் என்பதும் அவளுக்கு புரிந்தது. இந்த வீக்கெண்ட்ல நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்க்கறேன் என்று வினித்திடம் சொல்லிவிட்டு நகர்ந்தாள். அப்போதே தனது அலுவலகம் சென்ற வினித் கதிரோனிடம் கேள்வி எழுப்பினான். ஏண்டா முழுசா இதுல இறங்குறோம்னு பேசியாச்சு, அப்புறம் எதுக்குடா அங்க போய் பார்க்கணும்னு சொல்ற? அவன் கேட்க கதிரோன் அவனை நிமிர்ந்து பார்த்தான். ஜஸ்ட் சம் வீடியோஸ், உன் டிவி ரிப்போர்ட்டர்ஸோட 4 பாசிட்டிவ் ரிவ்யூ போதுமாடா இவ்வளோ ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு? Pull yourself together, we are talking about money. Kathiron சொல்ல வினித் அமைதியானான். அந்த வாரத்தின் இறுதி வரை கதிரோனுக்கு அவனுடைய நிறுவனத்துக்கான அலுவல் இருந்தது. அதையெல்லாம் முன்கூட்டியே திட்டமிட்டுதான் வந்திருந்தான். அவை அனைத்தையும் முடித்து கொண்டவன் வெள்ளிக்கிழமை இரவு நியூயார்க்கில் இருந்து கிளம்பி போர்ட்லாண்ட் செல்வதாக இருந்தது. கதிரோன் அன்று மாலை வினீத்தின் வீட்டிற்கு சென்று இருந்தான். வினீத்தின் தாய் மதுமதி அவனை வரவேற்றாள். எப்படி இருக்க கதிர்? ரஞ்சினி எப்படி இருக்கா? மதுமதி ரஞ்சினி இருவரும் தோழிகள் என்பதால் கேள்வி ஒருமையில் வந்தது. நல்லா இருக்காங்கம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஏன் கதிர், உன் கல்யாண வேலை எப்படி போகுது? இவனுக்கு தான். வினித்திற்கு ஒரு முறை திருமணமாகி விவாகரத்து ஆகியிருந்தது. எவ்வளவு தடுத்தும் கேளாத அவசர கதியில் ஒரு அமெரிக்கா வாழ் ஆப்பிரிக்க பெண்ணை திருமணம் முடித்து வினித்திற்கு விவாகரத்தும் ஆகியிருந்தது. இம்முறை அவனுக்கு ஒரு நல்ல பெண்ணை மணமுடித்துவிட வேண்டும் என்று நினைத்திருந்த மதுமதிக்கு கதிரோனின் திருமண ஏற்பாடுகள் மகிழ்வோடு விசாரித்தார். ஏன் கதிர், ஏதோ ஸ்டார்ட் அப் கம்பெனி தொடங்குற பொண்ணு பத்தி அதிகம் பேசுறான், உனக்கு தெரியுமா? இப்பதான் ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்றான், இத்தனை வருஷம் கழிச்சு என்று சொல்ல கதிரோனின் மனக்கண்ணில் முகிலினி வந்து போனாள். பாதகி என் பார்வைகளில் படாதே போயிருக்கலாம். ஒவ்வொரு முறையும் ஒரு கூடை தணலை என் இதயத்தில் இட்டு பொசுக்குகிறாள். அவனுக்கு உணவு சிரிக்காது விக்கத் தொடங்கியது. அதே சமயம் போர்ட்லாண்டில் முகிலினி தனது அறையில் கதிரோனின் நினைவை பெயர்த்து எடுக்க முயன்று தோற்றவளாக தன் கையில் இருந்த புத்தகத்தை மூடி வைத்தாள். கதிரோன் வினித் இருவரும் அன்று விமான நிலையத்திலிருந்து கிளம்பும் போது கதிரோன் கேட்டான், யாருடா அந்த பொண்ணு? ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு அம்மா கிட்ட சொன்னியாமே? கதிரோன் தெரிந்த கேள்விக்கு பதிலை உறுதிப்படுத்த முயன்றான். டே, அது சும்மா அம்மாவை கல்யாணம்னு பேசாம இருக்கிறதுக்கு சொன்னேன். நீ வேற திடீர்னு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்ட. வினித் கதிரோனிடம் கேள்வியை திருப்பினான். இருவரும் அதற்கு மேல் பெரிதும் விவாதிக்காது பிசினஸ் கிளாஸ் இருக்கையில் இலகுவாகவே உறங்குவது போல் பாசாங்கு செய்தனர். கதிரோனுக்கு வினித் சொல்லும் பெண் முகிலினியாக இருந்தால் தனது நண்பனை தான் தான் காப்பாற்றியாக வேண்டும் என்று சூளுரைத்து கொண்டான். மனதிற்கு இதமாய் இருப்பதற்கும் பார்வைக்கு அழகாய் இருப்பதற்கும் மலர்களுக்கு எப்பொழுதும் மரண தண்டனைகள் விதிக்கப்படுவது போல் முகிலினிக்கும் விதி கதிரோனின் கைகளில் தண்டனைகளை தர தயாரானது. அத்தியாயம் 13 நிறைவடைந்தது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து கதைகள் கேட்டு மகிழ Nila prakash novels YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.